அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதத்திற்குரிய சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மே மாதம் ஆங்கில வருடத்தினுடைய 5வது மாதமாக கருதப்படுது. இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயமில்லாமல் பேசக்கூடியவர்களாக திகழ்வீங்க. இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடன் எதிலையுமே ஈடுபடுவீங்க. சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமாக அனைத்து அனுகூலங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோரிடமும் சமமாக பழகுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க. பணவரவு திருப்திகரமாகவே இருக்கப்பெறும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகளும் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க திட்டமிட்டு செயலாற்றுவது வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு தான் சொல்லணும். வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பேச வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் வேலையில் வேகம் காட்டுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் தன்மையாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த காரியத்திலையுமே அவசரம் காட்ட தோன்றுங்க. அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்காக செலவு செய்ய ஆரம்பிப்பீங்க. சக கலைஞர்களால் நன்மை அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் எதிர்கால கல்வி தொடர்பாக அவசர முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்து தீர ஆலோசித்து எதிலையுமே ஈடுபட பாருங்க. மற்றவர்களிடம் நிதானமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையுமே ஆலோசித்து செய்வது நன்மையை தரும். மேலதிகாரிகள் கூறுவதற்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் இருப்பதும் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் நிதானமாக பேசுவது குடும்ப அமைதியை தரும். அதே போல நண்பர்கள் உறவினர்கள் விலகி செல்வது போல இருக்கும். விட்டு பிடிப்பது நல்லது. குழந்தைகளின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவீங்க. இந்த மே மாதம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க.
மாற்று கருத்துக்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நன்மையை தரும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே போல் முன்னேற்றம் ஓரளவிற்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய லட்சியத்திலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் அவசரமாக செயல்படுறதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகள், அலைச்சல்கள் உண்டாகலாம். தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு நீங்கள் ஆளாகலாம். அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. எதிர்பார்த்த சுப செலவுகள் ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். பணவரத்து இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பெரியோர் உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் தாமதம் ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அடுத்தவர்களுக்கான பொறுப்புகளை ஏற்கும் போது எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அரசியல்வாதிகள் உடனிருப்பவர்களுடன் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லதுங்க. அதே மாதிரி கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மையான காலகட்டமாக இருக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் கூட இந்த காலத்தில் நிறைவேறலாம். லட்சியங்கள் கைகூட ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பாராத தடை தாமதம் உண்டாகத்தான் செய்யும். சிறிய வேலையையும் செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். கல்வியில நாட்டம் அதிகரித்து காணப்படும். அதே போல உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் கவனமாக காரியங்களை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாக பெறும். வீண் அலைச்சல் குறையும், சிக்கல்கள் தீரும், எண்ணிய காரியம் கைகூடும், குறிக்கோள் நிறைவேறும். அதே மாதிரி சமூகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தஸ்து உண்டாகும் அப்படின்னு நான் சொல்லணும். தொழில் வியாபாரத்தில் மாற்றம் செய்ய விரும்புவீங்க. அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்க முற்படுவாங்க. அவர்கள் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாடிக்கையாளர்களினுடைய தேவைகளை சமாளித்து விடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாக பெறும். குறிக்கோளை அடைவது லட்சியமாக கொண்டு செயல்படுவீங்க. புதிய தொடர்புகள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு வெளியே தங்கவும் நேரிடலாம். அதே மாதிரி அபார அறிவாற்றலும் ஆராய்ச்சி நோக்குடனும் எதையுமே பார்ப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பணவரத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் மட்டும் இந்த மே மாதம் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே படிப்படியாக நீங்கள் பெறும். புதிய நண்பர்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவலாக இருக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை விட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்க மற்றவர்கள் பயன்படும் விதமாக தங்களுடைய திறமைகளை பயன்படுத்துவாங்க. காரியங்கள் சாதகமாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செயல்திறன் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி மேற்கொள்ளக்கூடிய நீங்கள் கடுமையான முயற்சிகள் கூட பணிகள் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எளிமையாக நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நடவடிக்கை உங்களுக்கு சில நேரங்களில் டென்ஷன், கோபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உங்களுடைய குடும்பத்தில் உருவாகும், பிரச்சனைகள் பூதாகரமாகும். அதனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டானாலும் டென்ஷன் ஏற்படும்படி யாராவது நடந்து கொண்டாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து செல்லுங்க. அதே போல் திருமணம் தொடர்பான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு முன்னேற்றம் காணப்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. பெண்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி தைரியம் உண்டாக பெறும். தொலைதூர தகவல்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தகவலாக வந்து சேருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகள் வீட்டை விட்டு வெளியே தங்கவும் நேரிடலாம். பதவிகள் முன்னேற்றம் உண்டாகும் காலம் இது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு கடினமான முயற்சி செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலமாக சிறந்த வாய்ப்புகள் கைகூடும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை காண்பாங்க. கடினமான காரியங்களையும் எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கலாம். கவனமாக பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. இந்த காலம் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் உண்டாகலாம். அடுத்தவரை பார்த்து எதையுமே செய்யவும் தோன்றலாம். அதனை விட்டு விடுவது தான் உங்களுக்கு நல்லது. இந்த காலம் எண்ணிய காரியம் கைகூடக்கூடிய ஒரு காலம். வீண் அலைச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். சிக்கலான பிரச்சனைகள்ல இருந்து நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சிக்கலான வேலைகளை முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உங்களுக்கு வெற்றியை தரும். தடை தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. எதுலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்க பெறும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதே மாதிரி தொல்லைகள் தீரக்கூடிய காலமாகவும் அமையப்பெறுகிறது. வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து தாமதப்படலாம். வீண் ஆசைகளும் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பானகம் அர்ப்பணித்து பெருமாளை வணங்க முன் ஜென்ம பாவம் நீங்கும், குடும்பம் சுபிக்ஷமடையும். அதே போல அம்மனை வணங்கி வர அனைத்து வித காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். மனக்கவலை நீங்க பெறும்.